வணக்கம். இந்த கதையை முழுசா கேட்டுட்டு இந்த கதைக்கான சிறந்த தலைப்பை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது கதை கேளு லிட்டில் ஸ்டோரி. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? ஒரு அரசர் தன்னுடைய நாட்டை சிறந்த முறையில ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுப்பாரு. மக்கள் இது தேவைன்னு கேட்கும் தருணத்துல இல்லைன்னு சொல்லாம வாரி வாரி கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளல். அதனால அந்த அரசர் மீது அந்த நாட்டு மக்களுக்கு அதிக அன்பு இருந்தது. மக்களுக்காக எதையும் செய்யக்கூடிய மன்னர், மன்னருக்காக எதையும் செய்யக்கூடிய மக்கள். மன்னருக்கும் அந்த நாட்டு மக்கள் மேல நல்ல அன்பும் பாசமும் இருந்தது. ஒரு நாள் அந்த மன்னருக்கு ஒரு எண்ணம் தோன்றுச்சு. நம் நாட்டு மக்களுக்கு எது ஒன்று வேண்டும் என்றாலும் நம்மை சந்தித்து தான் பெற்றுக்கொள்கிறார்கள். அப்படி அவர்கள் என்னை சந்தித்து அதற்கான விளக்கத்தை அளித்து அந்த பொருளை பெற்று செல்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை. எனவே தலைநகரில் ஒரு பெரும் பொருட்காட்சி அமைத்து அதில் எல்லா பொருட்களையும் வைத்திட வேண்டும். யாருக்கு எந்த பொருள் வேண்டுமோ அதை மக்கள் இலவசமாக அவர்களின் தேவைக்கு எடுத்து செல்லலாம். இப்படி செய்தால் நம் நாட்டு மக்களும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் அப்படின்னு தனக்கு தோன்றிய அந்த யோசனைய தன்னோட அமைச்சர் கிட்ட பேசி கருத்தையும் கேட்கிறாரு. இதை கேட்ட அமைச்சரோ மன மகிழ்ச்சியோட அரசருடைய அந்த யோசனைக்கு ஒத்துக்கிறாரு. அரசே, இது மிகவும் சிறந்த யோசனை. நம் நாட்டு மக்களின் தேவையை பூர்த்தி செய்ய இதைவிட சிறந்த வழியை எவராலும் கண்டறிய முடியாது. நம் நாட்டின் தலைநகரத்தில் பிரம்மாண்டமான ஒரு பொருட்காட்சியை அமைத்து விடலாம். இன்றே அதற்கான வேலையை மேற்கொள்கிறேன் அப்படின்னு அந்த அமைச்சர் அரசரை பார்த்து சொல்றாரு. இதையடுத்து சில நாட்கள்லயே அரசர் நினைச்சது போல பிரம்மாண்டமான ஒரு பொருட்காட்சி மையம் அந்த நாட்டின் தலைநகரத்துல உருவாக்கப்பட்டது. அந்த பொருட்காட்சியில உலகத்துல இருக்க அனைத்து பொருட்களும் மக்களுக்கு கிடைக்கும் வகையில் அரசர் ஏற்பாடு செஞ்சு வச்சிருந்தாரு. அதுவும் அனைத்து மக்களுக்கும் போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு பொருட்கள் அங்க குவிச்சு வைக்கப்பட்டிருந்தது. பின் அந்த நாட்டு மக்களுக்கு இது பற்றி முரசறைந்து தெரிவிக்கப்பட்டது. அதன் பின் ஒரு நல்ல நாள்ல அந்த பொருட்காட்சி அரசரால திறந்து வைக்கவும் பட்டது. அந்த நாட்டு மக்கள் அனைவரும் வந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை தேவைக்கேற்ப எடுத்து செல்ல ஆரம்பிச்சாங்க. சிலர் பொன், சிலர் உடை, சிலர் வீட்டு உபயோக பொருட்கள்னு ஒவ்வொருவரும் தங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்து செல்ல ஆரம்பிச்சாங்க. மக்கள் மகிழ்ச்சியோடு அந்த பொருட்களை எடுத்து செல்றத பார்த்த மன்னரோ மனம் மகிழ்ச்சியோடு அங்கிருந்து அரண்மனைக்கு திரும்புறாரு. அப்பதான் அந்த பொருட்காட்சிக்கு ஒரு மூதாட்டி வந்திருந்தாங்க. அந்த மூதாட்டியோ அந்த பொருட்காட்சிக்கு வந்து எல்லா பொருட்களையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே தவிர எந்த ஒரு பொருட்களையும் தனக்கு வேணும்னு எடுத்து செல்லல. இத பார்த்துக்கிட்டு இருந்த அரண்மனை அதிகாரிகள் அந்த மூதாட்டி கிட்ட வந்து, அம்மா, உங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள், எதற்காக இப்படி தயங்கி நிற்கிறீர்கள்? மன்னரை நேரில் சந்தித்து நீங்கள் கேட்க தயங்குவீர்கள் என்பதால் தான் மன்னர் இது போன்ற ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறார். உங்களுக்கு தேவையான பொருட்களை எவ்வளவு வேண்டுமானாலும் இங்கிருந்து எடுத்து செல்லலாம். இது மக்களுக்கான பொருட்காட்சி. எனவே தயக்கமின்றி உங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த மூதாட்டி சற்று யோசித்த பிறகு அந்த அதிகாரிகளை பார்த்து, இங்கிருந்து எந்த பொருட்களும் எனக்கு தேவையில்லை, ஆனால் எனக்கு அரசரை மட்டும் பார்க்க வேண்டும், அதற்கு அனுமதித்தால் போதும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அரண்மனை அதிகாரிகளோ அந்த மூதாட்டியின் விருப்பத்தை அமைச்சர்கிட்ட சொல்றாங்க. உடனே அமைச்சரும் அந்த பொருட்காட்சிக்கு வந்து அந்த மூதாட்டி கிட்ட பேசுறாரு. அம்மா, உங்களுக்கு என்ன வேண்டும்? இந்த பொருட்காட்சியில் தான் எல்லா பொருட்களும் இருக்கிறதே, உங்களுக்கு தேவையானது எதுவாக இருந்தாலும் சரி, அதை தயங்காமல் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னதை கேட்ட மூதாட்டியோ, இல்லை இல்லை, எனக்கு எந்த பொருட்களும் வேண்டாம், இந்த நாட்டு அரசனை தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதை அடுத்து அந்த தகவலானது மன்னருக்கு தெரிவிக்கப்படுது. அவரும் தன்னுடைய யானை மீது ஏறி அந்த இடத்துக்கு வராரு. அந்த யானையின் மீது அமர்ந்தபடியே மூதாட்டிய பார்த்து, தாயே, உங்களுக்கு என்ன வேண்டும்? நான் வந்து விட்டேன். உங்களுக்கு தேவையானவற்றை கேளுங்கள். எதுவாக இருந்தாலும் சரி, தயங்காமல் கேளுங்கள், நிச்சயம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட மூதாட்டியோ மன்னரை பார்த்து, மன்னா, இந்த பொருட்காட்சியில் இருந்து எந்த பொருளும் எனக்கு தேவையில்லை. அதற்கு பதிலாக நான் ஒன்றை கேட்பேன், மறுக்காமல் அதை தர வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த மன்னரும், தாயே, உங்களுக்கு எது வேண்டுமானாலும் சரி கேளுங்கள், நீங்கள் கேட்டது கேட்டபடியே நிச்சயம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. உடனே இந்த மூதாட்டியும் மன்னரை பார்த்து, மன்னா, பின்பு பேச்சு மாறக்கூடாது, எனக்கு நீதான் வேண்டும் மன்னா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட அரசருக்கு ஒண்ணுமே புரியல. தாயே, நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? அதை சற்று தெளிவாக கூறுங்கள் அப்படின்னு சொன்னதும் அந்த மூதாட்டி மன்னரை பார்த்து, மன்னா, எனக்கு இந்த பொருட்காட்சியில் இருந்து எந்த ஒரு பொருட்களும் தேவையில்லை, எனக்கு நீதான் வேண்டும். என்னை உங்கள் தாயாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் உங்களை என் மகனாக அடைந்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். மேலும் நான் உமது தாயாகிவிட்டால் இந்த நாட்டையே அடைந்தவளாக ஆகிவிடுவேன் அல்லவா? எனக்கோ சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை, எனது அன்பை பரிமாறிக்கொள்ளவும் ஆள் இல்லை. அதனால்தான் உம்மை என் மகனாக தத்தெடுத்துக் கொள்ளலாம் என நினைக்கிறேன். நீயும் என்னை உமது தாயாக ஏற்றுக்கொள்வாயா அப்படின்னு அந்த மூதாட்டி சொல்லி முடிச்சதும் மன்னர், தாயே, நிச்சயம் உங்கள் கோரிக்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் என்னை உங்கள் மகனாக ஏற்றுக்கொண்ட பிறகு உங்களை நான் மட்டும் என் தாயாக ஏற்றுக்கொள்ள எப்படி மறுப்பேன்? நிச்சயம் உங்களை என் தாயாக ஏற்றுக்கொள்கிறேன். உங்களை போல் அன்பு காட்டும் ஒரு தாய் கிடைக்க நான் தான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னபடி அந்த மூதாட்டிய தன்னுடைய அரண்மனைக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த மூதாட்டியும் மன்னர் மீது மிகுந்த பாசத்தையும் அன்பையும் வச்சிருந்தாங்க. அரசருக்கு நல்வழிகள் சொல்றதுல இருந்து அறிவுரைகள் வரைக்கும் அனைத்தையும் அளித்து மிகுந்த பாசத்தோடு இருந்தாங்க. அரசரும் அந்த மூதாட்டியுடைய கடைசி காலம் வரை எந்த ஒரு குறையும் இல்லாம பாத்துக்க ஆரம்பிச்சாரு. அரசரை சரணடைந்ததால தன்னோட கடைசி கால வாழ்க்கைய அந்த மூதாட்டி நிம்மதியாகவும் மன நிறைவோடவும் வாழ ஆரம்பிச்சாங்க. இந்த கதை நமக்கு ஒரு உண்மையை உரக்க சொல்லுது. அதுதான் நம்ம வாழ்க்கையில நாம பின்பற்ற வேண்டிய ஒரு விஷயம். இது ஒரு ஆன்மீகம் சார்ந்த கதையான்னு கேட்டா நிச்சயம் அதற்கான பதில் ஆம் அப்படிங்கிறது தான். அப்படி இந்த கதையில என்ன ஒரு ஆன்மீகமான விஷயம் ஒளிஞ்சுகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதற்கான பதில் இதோ. இந்த கதையில வந்த அரசர் தான் இறைவன். இறைவன் இந்த உலகத்துல வாழக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே ஏராளமான பொருட்களையும் பணம், பதவி போன்ற எல்லா விஷயங்களையும் படைச்சு வச்சிருக்காரு. பலரும் இறைவன் படைத்த இந்த உலகத்தையும் அதுல இருக்கக்கூடிய பொருட்களையும் கண்டு மயங்குறாங்க. இந்த கதையில வந்த நாட்டு மக்கள் மாதிரி நாமளும் அந்த பொருட்களுக்கு ஆசைப்பட்டு அளவுக்கு அதிகமா சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம். இதுதான் வாழ்க்கையின் விதின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வெகு சிலர் மட்டுமே இந்த உலகத்தை படைச்ச இறைவன் யார் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி பின்னால போக ஆரம்பிச்சிருக்காங்க. இறைவனை அடையறதுக்கான வழியையும் தேடுறாங்க. தங்களுடைய கடைசி காலத்துல பொன், பொருள், பதவின்னு எதற்கும் ஆசைப்படாம தன்னை படைத்த இறைவன் கிட்டேயே சரணடையணும் அப்படின்னு விரும்புறாங்க. அந்த மாதிரி மக்கள் தான் இந்த கதையில வந்த மூதாட்டி. அப்பேற்பட்ட பக்திக்கு பேர் தான் அனன்ய பக்தி. இதுதான் இறைவனை தவிர வேறு எதையும் கேட்காத பக்தி. உண்மையாவே இறைவன் மீது மனதார பக்தியும் பாசமும் வச்சிருந்தா அது பல மடங்கா உயர்ந்து இறைவன் கிட்ட இருந்து நமக்கு திரும்பவும் கிடைக்கும். இறை பக்தியில இதுதான் சிறந்ததுன்னு எதுவும் இல்ல. இந்த பிரபஞ்சத்துல நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கறத மனசார நாம நம்ப ஆரம்பிச்சாலே நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் இறைவன் மேல பாரத்தை போட்டு நாமளும் நம்ம வாழ்க்கைய வாழ ஆரம்பிப்போம். இறை பக்தி அப்படிங்கிறது நம்மள ஒரு முழு மனிதனா மாற்றும். அது நமக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல சிந்தனைகளை தூண்ட ஆரம்பிக்கும். ஒருத்தருக்கு அவர் வாழ்க்கையில நற்சிந்தனைகள் வந்துருச்சுன்னா அவர் வாழ்க்கை நிச்சயமா மகிழ்ச்சியான வாழ்க்கையா தான் இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க சப்போர்ட்டை தெரிவிங்க. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்க. Thank you.